பார்த்தாலும்
கட்டுக்குதுங்க.
சரிங்க, சூப்பராக இருக்காங்க.
சூப்பருங்க, இதே மாதிரி ஒரு பணக்கார நான் பார்த்ததே இல்லைங்க.
நல்லா துண்ணு துண்ணு.
இது வேற பிக்கவே முடியலங்க. அதனால பாருங்க ஆடுதா, வெந்துச்சுங்க வெந்துச்சுங்க வெந்துச்சுங்க.
அதுவும்
எங்கெங்க சதத்து பாருங்க. என் தம்பி பாருங்க எப்படி ஓடுறான். எங்கள் அக்கா போனவனே ஒரே இழுதாங்க இழுத்துச்சுங்க. பாருங்க துணுங்குனே வந்து ஒன்று.
ஏ சதுரி பஞ்சுடா.
இதை பாருங்க, இவன் கட்சிக்கின்னு வரான், அவன் ஒருத்தன் எங்கேயோ போகிறாங்க. அவங்க ரெண்டு பேர் கஷ்டப்படுறாங்க, எங்கள் அண்ணாவும் எங்கள் அக்காவும். இந்த மூணுங்க தத்திங்க. இதை பாருங்க, ஓய் அப்படின்றாங்க. நான் சொல்லறதுக்கு இந்த பையன் இதை பாருங்க செருப்பை அடிக்கிறான். இந்த பையன் கும்முன்னு குத்துங்க, கும்முன்னு குத்துங்க. மறுபடியும் எங்கள் அக்கா போதுங்க, அம்மா இன்னொன்று அறுக்கலான்ட்டு. இவ்வளோ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருக்கோம். அங்கே வேறு இருக்குது நம்மளு. அதாங்க பாருங்க, அது பாருங்க தெரியுதா? அதை பாருங்க, முயற்சி ஓலை வந்துச்சுங்க, மாட்டிக்கிச்சுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இழுக்கிறாங்க பாருங்க. இழுங்க அப்படின்ட்டு சொன்னா இதாங்க. இதை பாருங்க எப்படி, இதை பாருங்க, அவங்க எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் விடுவனை இல்லை இல்லை இல்லை. பாருங்க எங்கள் அக்காவுக்கு டயர்ட் ஆயிடுச்சு, அதனால் வந்துச்சு எங்கள் அக்கா. அவங்க போய் தொடர இருக்கிறாங்க. அவங்க அங்கே எங்கள் அக்கா பார்க்குது. என்ன பார்க்குது அப்படின்னா பனங்காய் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குது. அது நுங்கு நுங்கு இருக்கா இல்லையான்னு பார்க்குது. இதை பாருங்க, தோ இருக்குன்ட்டு போகுது. இதோ பாருங்க, ஒருத்தன் மரம், ஒருத்தன் அவன் லூசுங்க, செம்ம லூஸு. இதோ இங்கே நின்றுங்கிறானே ஒருத்தன், ஆமாம் அதுக்கு மேலே லூஸு. இங்கே மூணு பேர், அதில் இந்த பொண்ணு மட்டும்தாங்க. இந்த பொண்ணு, இந்த பொண்ணு இல்லை, இந்த பொண்ணு இதோ கை கட்டுது, அந்த பொண்ணு தான் செம்ம லூஸு. அறக்குது இல்லை, இங்கே நின்றுங்குது அந்த பொண்ணு தாங்க லூஸே. அதுவும் ஒரு விதத்தில் நியாயம்தானே, அது நல்ல பொண்ணு தான், சாவித்திரி அந்த பொண்ணு பேர். அங்கே நின்றுங்குது பாருங்க. இவன் ஒரு லூசு எப்படி பார்த்துங்கிறான் பாருங்க இவன். அவங்க ரெண்டு பேர் பாவங்க. இது அந்த அண்ணா தாங்க பாவம், எப்படி பார்க்குதுன்னு பாருங்க. அந்த அண்ணா ரொம்ப பாவம் இல்லை பாருங்க. இசிக்கிறாங்க எங்கள் அக்காவும் இன்னொரு அக்காவும், மிசிப்போம் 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 அப்படிட்டுன்னு இசிக்கிறாங்க. எனக்கு வேதனை ஆயிடுச்சு, நம்மளும் இசிக்கலாம்ல அப்படின்ட்டு. இதை பாருங்க, நயல் தெரியுதா? நான் தாங்க இந்த ஃப்ரெண்ட்ஸ். நான் பேசிட்டு உங்களுக்கு என் முகம் பார்க்கணுன்னா பார்க்கலாம், இதோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் தீபிகா. வந்துடுச்சுங்க மறுபடியும். இதை பாருங்க, பாருங்க சூப்பராக இருக்குன்றான். ஆ அப்படின்ற நான் ஒன் மோர் சொல்டா. ஆ சூப்பராக இருக்காங்க. இதை பாருங்க, கச்சி துணுங்கன்னு வந்துக்கிறான் இவன். போடுவாங்க. இதை பாருங்க, வா வான்றாங்க. எங்கள் அக்கா எங்கே? ஆ எத்துன்னு வரணுமா? அப்புறம் எத்துன்னு வர சொல்கிறாங்க. யாருமே எத்துன்னு போக மாட்றாங்க. எத்தனை
எங்க பார்த்தாலும் சரிங்க, சூப்பரா இருக்காங்க.
சூப்பருங்க. இதே மாதிரி ஒரு பெண்கள் நான் பார்த்ததே இல்லைங்க.
நல்லா துண்ணு துண்ணு,
இது வேற பிக்கவே முடியலங்க. அதனால
அதுவும் வாயில கச்சி கச்சி துண்ணுதுங்க. ஓகேங்க உங்களை போடி முன்ன எடுக்க மாட்டேன். இதோ பாருங்க, தோங்க பாருங்க, தொடக்கீரை போட்டு பாருங்க.
அதுதான் சக்தி தொரடியோடும்.
பாருங்க, இப்போ நாங்கள் நாலாவது மரத்துக்கு வந்திருக்கோங்க.
நிறைய கொலை இருக்குதுங்க.
நிறைய கொலை இருக்காங்க. இதோ பாருங்க, கொலை காமிக்கிற பாருங்க. இதோ பாருங்க, கொலை தெரியுதாங்க.
எங்க தம்பி நிறைய கொலை இருக்கு அப்படின்னு சொல்றான். நம்ம புரதி
அவன் பேர் பிரபுங்க. அவன் பேர் புரதி. நாங்கள் தான் வச்சோங்க. சப்பைன்னு நாங்கள் தாங்க வச்சோம்.
சப்ப, அப்புறம் ருதி திரு திருமலை லைமா திரு.
இதோ பாருங்க, நம்ம அக்கா அப்பதான் ட்ரை பண்ணியிருக்காங்கங்க. இந்த சீனு வேற வந்ததுங்க பார்த்தாலும்.
என்ன சீனு சொல்லுவா தெரியும், உன்னை குத்திடுவேன்.
முயற்சலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போதான் மலை கருத்துக்கு வரக்க போகிறோம். பாய்.
அதை பாருங்க, எங்கள் அக்கா ட்ரை பண்ணிருக்கு. இன்னொரு அக்கா தண்டங்க இங்கே வந்து பேசுங்க.
போடி
எதுவும் போயிடுச்சுங்க. அப்புறமா ஒன்றுத்துல இருக்காதுங்க எங்கள் அக்கா. இதோ இங்கே இருக்கு பாருங்க, அதுதாங்க ஒன்று தாங்க அறுத்துருக்கோம். அதுக்கு குடு குடுன்னு ஓடுறாங்க.
ஒரு குட்டி கண்ணத்துல வந்திருக்கேன்.
ஆமாங்க,
ஆமாங்க, இதோ உள்ள போவோம் தெரியுங்களாங்க.
அப்புறமா ட்ரை பண்ணுறாங்க. இதை பாருங்க, பணக்கார
முடியும்.
எங்கள் அக்கா வேற போயிடுச்சு. இது எப்போ பார்த்தாலும் ஸ்டைல் பாக்கு காட்டுனீங்க சீனு. அது எங்கள் அக்கா பாருங்க அங்கே போயிடுச்சு. அறக்காம அக்காவுக்கு டென்ஷனாக வந்துச்சுங்க. இதுங்க வேற எப்போ பார்த்தாலும் சீன் போட்டுக்கினே இருக்குதுல்ல, அது மட்டும் அறக்கணுங்க பாவம் எங்கள் அக்கா. சரியாங்க? அங்கே பாருங்க வணக்கம். இவங்கெல்லாம் அத்துக்கு டைம் ஆகுதுங்க. அங்கே பாருங்க எப்படி ஒரு கேணியில் தான் வந்திருக்கோம். இந்த பாருங்க சுற்றி கிராமந்தான். அப்புறமா தான் நாங்கள் இந்த இடத்துல தான் பணக்கார இருக்கிறோம். நாங்கள் எப்பவுமே வருஷம் வருஷம் பணக்கார இருப்போம். ஆனால் அத்துட்டாங்க, சீக்கிரம் சீக்கிரம் போங்க அப்படின்ட்டு இத்தனை வந்துட்டான். எங்க வரான் வரான் அவன் பாருங்க, வேற கொண்டு வரான், மேரி வராங்க. விசிறி அடிச்சாங்க. இதை பாருங்க சின்ன பணக்கா வாங்க. பார்த்தது எங்கள் தம்பி அலையிறாங்க ரெண்டு பேரும் கிரிக்கெட் விளையாடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அக்கா ஒன்று ஒன்று அறுத்துச்சுங்க. சூப்பர். பாருங்க எத்தனை வரோம் போயிட்டு எங்கள் தம்பி சூப்பர்கள்ன்றாங்க. இன்னொன்று அறுக்க போகிறாங்க. அதை பாருங்க இசிக்கிறாங்க பாருங்க. ஓலையில மாட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உதவி ஓலையான்னு எங்கள் அக்கா கேட்குது. இது ஒன்று தீனி பண்டாரம் துண்ணுங்குது கச்சி. இதோ பாருங்க பாருங்க துண்ணுச்சு, அது செதறி போன காய் தானே அப்படின்னு சொல்லுதுங்க. அது மறுபடியும் எடுக்கிறாங்க தம்பி. இவன் ஒரு லூசுங்க. எத்தி போட அப்படின்னு சொல்கிறாங்க, எத்து போடுன்ட்டு. அம்மா அவங்க 3 பேர் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவங்க 2 பேர் தத்திங்க. பாருங்க எங்கள் அக்கா தான் பாவம் அறக்கிற அவ தான். பாருங்க மேலே இருக்குது. அது பாருங்க தொரடி எங்கே இருக்குன்னு பார்க்கலாமா? இதோ இருக்கா? அது இருக்கு பாருங்க. இந்த பாருங்க எங்கள் அக்கா வந்துச்சு பள்ளி நல்லா இருந்துச்சு. என்ன அடிக்குதுங்க.
இதுதாங்க பள்ளி. நான்லாம் சூப்பருங்க. நாங்கள் அழகா இருப்போங்க.
இந்த பாருங்க
நாங்கள் ரெண்டு பேரும். இதுதான் இதான் காபி
மறுபடியும் எங்கேயோ போகுதுங்க. இந்த பாருங்க என் மேலே பணக்காலாம் வைக்கிறாங்க. எப்படி போட்டு தீக்கிறான் பாருங்க லூசு பையன். ஐயோ போட்டு உடைக்கிறாங்க பணக்காவை. அக்கா பாருங்க. ஐயோ போல விந்துச்சு அப்படின்ட்டு சொன்னாங்க. அது பாருங்க இப்போ தானே பார்த்தீங்க, ஏதோ ஒரு திங்கிறங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் கை தெரியுதா?
அங்க பாருங்க, ஒருத்தர் சாப்பிட்றான்.
அப்புறங்க சாப்பிட்றான் எப்படி கச்சி கச்சி. எங்கள் அக்கா எதுக்கும் ஓடுதுங்க, எதுக்குன்னே தெரில. அப்புறமா யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. யாருன்னு அங்கே வந்திருக்காங்க சொல்கிறாங்க. அவங்க யாருன்னே தெரியல. எங்கள் அத்தை இருக்காங்க. எனக்கு ஒன்றும் புரியல. எங்கள் அக்கா வந்துச்சுங்க. இதுங்க டயர்டாக.